நம்ம ஒரு சேரில் உட்காந்துருக்கோம். நம்ம முன்னாடி ஒரு கன்று இருக்குது. ஓகே, அந்த கன்னை நம்ம எடுத்து பார்த்துட்ருக்கோம். அந்த கன்னில் ஆமோஸ் இருக்கா? ஆமோ இருக்குது காய்ஸ். ஓகே, இந்த ஆமோ லோட் பண்ணிட்டு எவன் வரானோ அவனை சம்பவம் பண்ணுற காய்ஸ். ஓகே, இந்த கேம் எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஓகே, இதோட இன்ட்ரோ தான் போயிட்டுருக்கு. ஓகே, மேலே பார்த்து சுட போகிறான்னா மேலே யாருன்னா இருக்கீங்களாடா? டேய், என்னடா அவனை பார்த்து அவனே சுட்டுக்க போறியா என்ன? இங்கே அவன் சைடு கன்று எடுத்து நீட்டிட்டாங்க. டேய், என்னடா பண்ணுற? டேய், அவனே அவனை சுட்டுக்கிட்டாங்க. இங்கே என்னடா நடக்குதுங்க? ஓகே காய்ஸ், நீங்க வந்துருது Fun Zone Gaming Tamil. இந்த வீடியோல என்ன பார்க்க போனா வந்து Endless Nightmareன்னு ஒரு ஆர்ஆர் த்ரில்லர் கேம் தான் பார்க்க வந்திருக்கோம். ஓகே, இந்த ஆர்ஆர் த்ரில்லர் கேம் எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஓகே, இதோட ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான் இதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த கேம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஓகே, Endless Nightmareன்னு ஒரு ஏகப்பட்ட சீரீஸ் இருக்குது. அதனால் நம்ம பொறுமையாக விளாட்லாம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், இந்த சைக்கோ த்ரில்லர் கேமில் வந்து ஒரு நாலு பேர் மூ சாரி மூணு பேர் வந்து போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் மட்டும் தான்.
போடாம விட்டுருக்காங்க.
ம் பார்த்துக்குங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. ஓகே, இங்கே எது பேசினாலும் தப்பாக இருக்குது. ஓகே, எதுவுமே இங்கே எடுக்கிற மாதிரி எதுவும் கொடுக்கல. அதனால இங்கேருந்து நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். டோ டோர் ஓப்பன் சிசி. இந்த இடத்த பார்த்தாலே பயமாக இருக்கேடா. டேய், என்னடா டேய், என்னடா பிளேஸ் எல்லாம் மாறுது? சைக்கோ கேம் தானே சொன்னீங்க. இங்க பாருங்க, ஒரு கேக்கு மேல பறந்துட்டு இருக்கு ஜாலியா. இங்க அது கீழே சாஸ் எல்லாம் ஊத்திட்டு இருக்கு. டேய், என்னடா கெச்சப்பா? டேய் டேய், கேமரா வந்து விழுது, கேக்கு கேமராவா மாறிடுச்சுங்க. டேய், யாரா அங்க நிக்கிறது? எனக்கு ஒரே பயமா இருக்கு. இங்க பாருங்க, என்னென்னமோ.
என்னால முடியலடா.
ஓகே, அங்க கேமரா இருக்கு. அங்க ஒரு பொண்ணு நிக்குது. ஏமா நீ இங்க என்னம்மா பண்ணிட்டு இருக்க? ஹலோ மேடம், மேடம் என்கிட்ட இருக்கு.
And we're down we go, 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 go. Oh, we're down.
ஏம்மா இப்படி பண்ற? நானே கொஞ்சம் பயத்துல வந்தா நீ வேற. ஓகே, இங்க பாருங்க, கீ அந்தரத்துல பறக்கிறது. ஓகே, இந்த கீ எடுத்துக்கலாம். ஓகே, இந்த கீ எடுத்துட்டு நம்ம எங்கேருந்து டெலிபோர்ட் ஆகணுமோ அங்கேயே வந்து லேண்ட் ஆயிட்டோம்னு நினைக்கிறேன். லேண்ட் ஆயிட்டோமா? என்னடா வளர்ற? இங்கே நம்மளை எங்கேயோ கொண்டு போயிட்டு எங்கேயோ எடுத்துட்டு வந்து விட்றாங்க. இங்கே வந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டி வச்சிருக்காங்க. ஓகே, இதுக்கு மேலே நம்மளாலையும் போக முடியல. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், இது மேலே வர சத்தம் வேற கேட்குதுங்க. இது பக்கத்தில் வந்தாலே பாருங்க, ஒரு மாதிரி கிறுக்கு கிறுக்குன்னு சத்தம் கேட்குது. எல்லா டோருமே லாக்கில் இருக்கு. டேய், என்னடா எல்லா டோருமே லாக் பண்ணி வச்சிருக்கீங்க?
என்னடா மேலே தான் போகணுமாண்ணா? ஓகே, நம்மளை மேலே தான் போக சொல்கிறாங்க. இந்த எல்லா டோரும் லாக்கில் இருக்குது. ஓகே, அங்கே என்னடா ரெட் கலர் லைட்டு போட்டு வச்சுருக்கீங்க? டோரில் நம்பர் இருக்குது, இங்கே ஒரு கிளாக் மட்டும் இருக்குது. ஓகே, இந்த டோர் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்கிட்ட கீ இருக்குது, யூஸ் பண்ணிட்டேன். ஓகே, இங்கேயும் அதே ஸ்டிக்கரு. யாரா அங்கே கதவு தட்டிட்டு இருக்குது? டே இங்கே லாக். டேய், நான் இதை திறந்து தான்டா உள்ளே வந்தேன், எப்படா லாக் ஆச்சு? டே, யாரோ வெளில நின்று தட்டிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எல்லா ஃபோட்டோலையும் வந்து அவங்க மூஞ்செல்லாம் ஸ்க்ராட்ச் பண்ணி வச்சிருக்காங்க. டேய், யாரா திறக்கிறீங்க? டே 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 தட்டாதீங்கடா, ஒரு மாதிரி பயமா இருக்கு. இங்கே வெறி கொண்டு தட்டிட்டு இருக்கா. ஓகே, நம்ம இதுக்குள்ளே தான் ஒளிஞ்சிக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, வேற எதனா இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம். ஓகே, அங்கே ஒருத்தர் ஃபோட்டோ இருந்தது. இங்கே நிறைய துணிகள் அது மட்டும் தான் இருக்குது. ஓகே, வேறு எதுவும் இல்லை, இதுக்குள்ளே தான் ஒளியணும். ஓகே, அவ ஓகே, இங்கே சைக்கோ இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து நம்மளை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒளிஞ்சிக்கணுமா? அது பார்த்துடுச்சோன்னா அவ்வளோதான் நம்ம. அதான் சொல்கிறாங்க, வேறு எதுவும் இல்லை. இங்கே இதுதான் சைக்கோவா? ஏ, இதால் தான் நான் கண்டுபிடிச்சிட்டேனே இப்போது. ஓகே, சைக்கோவை கண்டுபிடிக்க சொன்னீங்க, கண்டுபிடிச்சிட்டலடா. எங்கே வெறித்தனமாக இருக்காங்க அவ. ம் அவளை பார்த்தாலே பயமாக இருக்கே. பெரிய கத்தி வச்சு நம்மளே துரத்துறான்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, அப்படியே நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். ஓகே, இங்கே யாரோ படுத்துருக்காங்க. என்னடா காணாமல் போறீங்க? டேய், என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? கூல் டூட், அப்படியே நம்ம இங்கேருந்து பொறுமையாக இங்கேருந்து எதனா கிடைக்குதுன்னு அப்படியே பார்த்துட்டு கிளம்பிடலாம் காய்ஸ். எனக்கு ஒரே பதட்டமாக இருக்குது. என்ன இருக்குது? டேய், லாக்கு போட்டு வச்சிருக்காங்க. ஓகே, இங்கே ஒரு இது இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம கேமை கம்ப்ளீட் பண்ண சொல்லி இதெல்லாம் நோட் பண்ணிக்கலாம். அதனால இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு கேம் எப்படி இருக்கு மட்டும் பார்க்கலாம் அப்படின்றதுக்குள்ளே யாரா டோரை திறக்கிறது? டே, என்னடா நடக்குது இங்கே? இங்கே வேற ஃபோன் அடிச்சிட்டு இருக்கு. டேய், என்னடா இங்கே வித்தியாச வித்தியாசமாக நடக்குது? இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து நீங்கள் நல்லபடியாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, குட் டாக் வச்சுங்க அப்படின்றாங்க. என்னடா பொம்மைங்கெல்லாம் மாறுது, என்னடா நடக்குது இங்கே? ம் இங்கே ஐயோ. ஓகே, இங்கேருந்து நம்ம எப்படி தப்பிக்க போகிறோம் எனக்கு சத்தியமாக ஐடியா இல்லை. ஓகே, என்னடா டோரெல்லாம் ஓப்பன் ஆகுது, அங்கே யாரும் உட்காந்துருக்காங்க. எனக்கு போகிறதுக்கே பயமா இருக்கு. டேய், இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிறேன்டாடா. ஓகே, இங்கே மேடம் மேடம் நான் எதுவும் பண்ண மாட்டேன் மேடம், க்ளோஸ் பண்ணுறா டோரை. இங்கே இங்கேருந்து கிளம்புங்க. என்னங்க அழுதுட்டு இருக்கீங்க? நான் தான் அழலான்னு பார்த்தா என்னடா எல்லாருமே மறைஞ்சு மறைஞ்சு போறீங்க. ஓகே, டைவர்ஸ்கே டைவர்ஸ் பேப்பர் இருக்கு. இவங்க டைவர்ஸ் ஆனதுனால அழுதுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ, கொஞ்ச நேரத்தில் என்ன அழ வச்சுட்டாங்க. ஓகே, நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். இங்கே இது மேரேஜ் கப்புள் ஃபோட்டோன்னு நினைக்கிறேன். மேரேஜ் அப்போ நான் எடுத்த ஃபோட்டோ. ஓகே, இங்கே டே அடே டாகி, இந்த டாகி பையன் எங்கேருந்து வந்தான்னு தெரியல.
One eternity later.
Okay guys, okay இந்த இதில் வந்து பாதி ஸ்டோரி உங்களுக்காக கட் பண்ணிட்டேன். ஓகே, மெயின் கேமில் வந்து ஃபுல் ஸ்டோரியாக நம்ம பார்க்கணும்ல, அதனால் வந்து இப்பயே எல்லாத்தையும் காமிச்சிட்டுனா மெயின் கேம் வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து மெயின் கேம் ஸ்டோரி படி போகலாம், அதனால தான் பாதி கட் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ வந்து கேமுக்குள்ளே போகலாம். கேமில் வந்து ஓகே, இங்கே ஒரு ஐடி கார்டு இருக்குது. ஓகே, அந்த சைக்கோ எங்கே இருக்குது அப்படின்னு தேடி போய், ஓ இங்கே பாருங்கள், டாக் கண்டுபிடிச்சல, அந்த டாக் இருக்குது, அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகே, இந்த டிவியெல்லாம் வேலை செய்யாது, நம்ம பார்த்தாச்சு. ஓகே, இந்த டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு கேமில் வந்து கொஞ்சம் பெரிய கேமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் மெயின் கேமில். இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே ஸ்டோரி வந்து அதில் கண்டினியூ பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம இந்த கேம் எப்படி இருக்குது அதை மட்டும் தான் பார்க்க வந்திருக்கோம். ஓகே, ஃபஸ்ட் இம்ப்ரெஷனாலே அதுதானே. ஓகே, இதெல்லாம் வந்து அன்லாக் ஆகிடுச்சு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்டல, மெயின் கேமில் தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஓகே, இதை வந்து ஒரு கிளாஸ் இருக்குது. ஓகே, மக் இருக்குது. ஓகே, ஆனிக்கு வந்து பர்த்டேன்னு நினைக்கிறேன். லெவன், ஓகே பதினோரு வயசு ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த பர்த்டேனால கேக் ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாமா? கத்தி எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருக்கேன். ஓகே, இங்கே பாருங்கள், ட்ரேசர் கிடச்சிருக்கு. ஓகே, ட்ரேசர் பார்ட்டு. ஓகேவா, ஸ்டன் கன் மாரி தான் அந்த கன்னும். ஓகே, கத்தி எங்கே இருக்குன்னு தேட போனால் டே இவனை பார்த்தாதாங்க பயமாக இருக்குது. இந்த டாங்கி இங்கே அவன் டக்குன்னு அங்கே பாருங்க, ஒரு பொம்மை தனியாக உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கு.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
ஐய் பொம்மை, இங்கே பொம்மை தனியாக உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கு? பொம்மை ஏஞ்சி வந்து தம்பி என்னப்பா பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு கேட்க போகுது. ஓகே, நம்ம இங்கிருந்து போவோம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஓகே, நம்ம இங்கே வந்து ஒரு ஆஃபீஸர்னு நினைக்கிறேன். ம் இப்போதைக்கு இதை மட்டும் சொல்லி வைக்கிறேன். மெயின் கேமில் வந்து ஃபுல் ஸ்டோரியோட பார்க்கலாம். ஓகே, இது எதுவுமே இல்லைங்க இந்த ட்ராவில். டேய், உன்னை பார்த்தாலே டக்குன்னு பயமாக இருக்குடா. குறுக்கில் வந்து நிற்கிறான் கௌஷிக். ஓகே, இந்த டாகுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டுருங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் பேர் வைக்கிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி வந்து ஓகே, இங்கே என்ன இருக்குது? இந்த பாட்டு வந்து எடுக்கணுமா? ஓகே, பாட்டு வேணாம், இதுக்குள்ளே எதுவும் இல்லை. ஆ, இருக்குது இருக்குது, ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்குது. ஓகே, இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் எதுக்கு யூஸ் ஆகும்னு தான் தெரியல. ஓகே, பார்ப்போம் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு. டேய், என்னடா டிவி தன்னால் ஆன் ஆகுது? டேய், ஓகே, டிவி தன்னால் ஆன் ஆகுது, என்னென்னமோ நடக்குது. ஆஃப் பண்ணுறாத, ம் காது கிட்ட கொய்யின்னு கத்துது. ஓகே, நம்ம அப்படியே என்ன இருக்குன்னு அப்படியே பொறுமையாக பார்த்துட்டு இருந்து கிளம்புவோம். டாமி, ஏதாவது கிடைச்சா தூக்கிட்டு வாடா, என்னடா நீ பண்ணுற? ஓகே, என்னங்க ஃபோனெல்லாம் ஆன் ஆகுது. ஓகே ஓகே, இந்த ட்ராவில் என்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஓகே, இந்த ட்ராவில் எதுவும் இல்லை. ஓகே, இந்த ட்ராவில் ஓகே இந்த ட்ராவில் வந்து ஏதோ ட்ரேசர் பார்ட் செகண்ட் பார்ட் கிடச்சிருக்கு. ஓகே, டிவி ஆன் ஆயிடுச்சு காய்ஸ். எப்படி ஆன் ஆகுதுன்னே தெரியல, அதுவே ஆன் ஆகுது. ஓகே, இந்த டிவி ஆஃப் பண்ணுங்கடா ஃபஸ்ட்டு. அந்த சைக்கோ வந்துட போகுது. ஓகே, யாரும் வரல. ஓகே, இங்கே ஏதோ ஒரு பொட்டி இருக்குது காய்ஸ். ஓகே, இதுக்கு பாஸ்வேர்டு தேவைப்படுதான். ஓகே, அந்த பாஸ்வேர்டு எங்கே இருக்குன்னு தெரியல, அது கண்டுபிடிச்சிட்டு தான் எடுத்துகிட்டு வரணும். அதுக்கு முன்னாடி இந்த டோர் ஓப்பன் ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு, ஓகே, இங்கே ட்ராஸ் எல்லாம் இருக்குது. இந்த ட்ராஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, இந்த ட்ராவில் எதுவும் இல்லை. ஓகே, ஒரு ரேடியோ ஒன்று இருக்குது. ஓகே, அது யூஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். டோர் ஓப்பன் ஓப்பன் கரோ. ஏய், என்னடா ரேடியோ ஆன் ஆகுது? என்னடா இது? இங்கே எல்லாத்துலேயும் ஒரு டாலு போட்டு வச்சிருக்காங்க, போகிறதுக்கே பயமாக இருக்குது.
எங்க போனாலும் என்கிட்டே வம்புழுக்கிறான் நம்மளை. நான் யார் வம்புக்கும் போறதில்லை, நான் யார் தும்புக்கும் போறது.
என்னடா இருக்குது இங்கே? பிளேடு இருக்குது. ஓகே, பிளேடு எடுத்து வச்சுப்போம். ஓகே, அது ஏன் தான் ஆன் ஆகுதுன்னு தெரியல. போயிட்டு அதை ஆஃப் பண்ணிட்டு வரேன், இருங்க. ஆஃப் கரோ, ஆஃப். ஓகே, இங்கே எங்கே போனாலும் இந்த ஒரு டால் இருக்குது. இங்கே போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து கட்டர் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த கட்டர் எங்கே இருக்குன்னு தெரியல, அதையும் கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு அப்படி கிளம்பலாம். இதான் மெயின் டோரோ? ஓகே, இதுதான் மெயின் டோரான்னு தெரியல. ஓகே, அப்படியே டேய் டாகி, இவ்வளோ நேரம் எங்கடா போயிட்டு இருந்த? கூப்பிட்டோன்னே வந்துட்டான், நல்ல பையங்க. ஓகே, அப்படியே நம்ம மேலே போகலான்னு நினைக்கிறேன். மேலே என்ன இருக்குன்னு தெரியல. அது டிவி வேறு அடிக்கடி ஆன் ஆகுது. ஓகே, இங்கே வேறு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா ஃபோட்டோலேயும் வந்து அவங்களோட ஃபேஸை யாரோ ஸ்க்ராட்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ம் குழந்த ஃபோட்டோ கூட விடலையே. டீ என்னடா அங்கே ரெட்டாக இருக்குது? இங்கே எப்போயுமே அது ரெட்டாக தான் இருக்குமா, இல்லை எனக்கு மட்டும் தான் அது ரெட்டாக தெரியுதான்னு தெரியல. ஓகே, இங்கே மயில் இறகெல்லாம் இருக்குது. ஓ வாவ், சூப்பராக இருக்குது. ஓகே, அப்படியே நம்ம இங்கேருந்து பொறுமையாக கிளம்பலாம். ஓகே, எல்லா ஃபோட்டோவும் ஒரே மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, எல்லா ஃபோட்டோலேயும் வந்து ஃபேஸ் எல்லாம் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, மார்க்கரில். டேய் ஜன்னல் இருக்குது சார், என்னை யாருனாவது காப்பாற்றுங்க சார். ஓகே, யாருமே வரமாட்டாங்க.
இவன் ஒரு லூசு பையன் சார், ரொம்ப லூசு சார்.
என்னங்க பண்ணுறது? இது அப்பாவி பையங்க, ஒரு அப்பாவி ஜீவனை இப்படி பண்ணுறீங்களேடா. ஓகே, இதுக்குள்ளே வந்து இந்த கிளாஸட் ரெண்டு கிளாஸட் நடுவில் வந்து ஒரு ஏதோ ஒன்று அடு மாட்டிகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, நல்லா பாருங்கள், உங்களுக்கே தெரியும் ஏதோ மாட்டிகிட்டு இருக்கு. அதை நம்ம எடுக்கணும். ம் எப்படி எடுக்க போகிறோம்னு தான் தெரியல. ம் இதை தான் எப்படி எடுக்க போகிறோன்னு தெரியல. ம் ஏதோ ஒரு இது மாரி தேவைப்படுது. ஓகே, டாகி க்யூட்டாக இருக்குங்க நம்ம டாகி. ம் ஓகே, நம்ம அப்படியே வந்து இந்த கிளாஸட்டெல்லாம் ஓப்பன் பண்ண முடியுதான்னு பார்த்தேன், ஆனால் ஓப்பன் பண்ண முடியல. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்த ரூமை பார்த்து கிளம்ப போகிறோம். ஓகேவா? ஓகே, அடுத்த ரூம். டே என்னடா இந்த ரூம் அதுவே தொடர்ந்து திறந்து போடுது. மா யாருமா இருக்கீங்க உள்ள?
சார் யாராவது இருந்தீங்கன்னா உள்ளே இருங்க சார். லாக் பண்ணுறோம், லாக் பண்ணுறோம். இங்கே லாக்கெல்லாம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நிறுத்திடுச்சு சார். அங்கே இருங்க, யாரோ வந்துடாதீங்க. இங்கே வந்து டோர் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. யாராவது உள்ளே இருக்கீங்களா? ஓகே, யாரும் இல்லை. பாத்ரூமா? ஓகே, இதுங்கெல்லாம் எதுவும் இல்லை. ஓகே, ஆல்டர்னேட் வாட்ச் மாரி இங்கே ஒருத்தன் வந்து குளிச்சுட்டு இருக்க போகிறான். ம் ஓகே, ஆல்டர்னேட் வாட்ச்சு ஆல்டர்னேட் வாட்சில் வந்து ஒரு வீடியோ ரெடி பண்ணி வச்சுருக்கேன், கூடிய சீக்கிரம் வரும். ஓகே, இங்கே ஒரு மக் இருக்குது, ஏதோ ஒன்று கிடச்சிது. ஆனால் என்னென்னு நான் சரியாக பார்க்கல. ஓகே, இருந்தாலும் இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, இங்கே வந்து டாய்லெட் பேப்பர் அதோட பாக்ஸ் இருக்குது. வேறு எதுவும் இல்லை காய்ஸ். ஓகே, இங்கே வந்து இந்த டோர் ஓப்பன் பண்ணலாம். ஓகே, இந்த டோரில் என்ன இருக்குன்னு தெரியல. ஓகே, இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பெட்ரூமில் தானே ஒருத்தவங்க படுத்துட்டு அழுதுட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பேப்பர் இருந்திருக்கணுமே, அந்த டைவர்ஸ் பேப்பர். ஓகே, அது இருந்துட்டு போகுது. ஓகே, இது வந்து பிளேட் யூஸ் பண்ணலாம். ஓகே, அதில் என்ன இருக்குது? ஓகே, காகுயில் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, எடுத்துப்போம்.
சிம்பிளி வேஸ் ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, ஏய் டாமி வாடா, கிளம்பலாம் இங்கேருந்து. ம் ஓகே, அது ஏதோ ஒரு பாட்டில் இருக்குது. இது எதுக்கு யூஸ் ஆகும்னு தெரியல. இந்த டோர் க்ளோஸ் பண்ணுறோமா? யாரோ வரா மாதிரியே சத்தம் கேட்குது. ஓகே, யாரோ வந்துட்டு போகிறாங்க, நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். பக்கத்தில் யாரும் நடக்கிற மாதிரியே இருக்குது. ம் எவ்வளோ சீக்கிரம்லாம் யாரும் வந்திருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ம் பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஏ, யாராவது இருந்தீங்கன்னா ஒரு குரலை கொடுத்துருங்க, அந்த சைடே நான் வரமாட்டேன். ஓகே, இங்கே ஏதோ வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏதோ டாட் மாதிரி காட்டுது. என்னதுடா அது? ஓகே, ஏதோ பேட்ச் தேவைப்படுது. ம் அந்த பேட்ச் எங்கே இருக்குன்னு வேற கண்டுபிடிக்கணும். ஓகே, அந்த பேட்ச் எங்கே இருக்குடா? அடே, ஓகே, இந்த ரூமில் இருக்குமோ? ஓகே, இந்த ரூமில் வந்து எதுவும் இல்லை. இங்கே பாருங்கள், ஏதோ இருக்குது. இதெல்லாம் தேவையில்லடா, போடா. ஓகே காய்ஸ், ஓகே, இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, அப்படியே நம்ம இங்கேருந்து பொறுமையாக இங்கேருந்து கிளம்பலாம். ஓகே, ஏதோ ஒரு ஃபோட்டோவில் தான் இருக்கணும். ஓகே, அந்த ஃபோட்டோ தான் எங்கே இருக்குன்னு தெரியல. ஓகே, அந்த சைக்கோ எங்கேருந்து வருவாளே தெரியல. ஒரே பதட்டமாக இருக்குது எனக்கு. எங்கேருந்து எந்த சந்தில் ஒளிஞ்சிட்டு இருப்பானே தெரியல. ம் ஓகே, ஏன் இதோ இந்த ஃபோட்டோவில் தான் அது இருக்கு பார்த்தீங்களா பேட்ஜு. ஓகே, இந்த பேட்ஜர்ரா. இங்கே இந்த பேட்ச் எடுத்தோடனே ஏதோ சத்தம் கேட்டுச்சுன்னு பார்த்தா இங்கே ஓப்பன் ஆகுது. ரவுண்டு கீ ஏதோ கிடைச்சிருக்கு. ஓகே, ஏ ஏதோ ஒன்று எழுந்தா மாதிரியே ஒரு சத்தம். மா, ஓ my God. டேய் டாகி, பூச்சி கட்டுறாத. டேய், இங்கே என்னங்க நம்மளே துரத்துது அது. ஐயோ, எவ்வளோ நேரம் எங்கடா இருந்தது அது சைக்கோ? இங்கே குறுக்கலா இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி வராங்க அவன். ம் பொறுமையாக இங்கேருந்து போடா. ஓகே, படிக்கிற கீழே வந்துட்டேன். ஓகே, என்ன நடக்க போகுதுன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. ஓகே, அந்த சைக்கோ வேற எழுந்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். எங்கே இருந்தாலே தெரியல. இங்கே பாருங்க, அந்த கேக்கு. என்னடா அந்த கேக்கு ரத்த கறியாக மாறி இருக்கு. என்னடா நடக்குது இங்க? அடே ஓகே காய்ஸ், இங்கே ஏதோ ஹேண்ட் மாதிரி காட்டுச்சு. என்னடா இது? ஓப்பன் ஸ்க்ரூ டிரைவர் தேவைப்படுதா? ஓகே, என்ன இருக்கு உள்ள? ஏய் போய் எட்ரா, என்னடா இருக்கு? அடே எடுக்க முடியல காய்ஸ். ஓகே, எடுக்க முடியுது. ஓகே, ஸ்டன் கன்னோட இன்னொரு பாட்டு கிடச்சிருக்கு, ட்ரேசர். ஓகேவா? ஓகே காய்ஸ், என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு சத்தியமாக ஒன்றும் புரியல. அவள் வேறு ஏஞ்சிட்டா. கேக்கும் எப்படி இங்கே வந்ததுன்னு எனக்கு சத்தியமாக புரியலை. யார் இங்கே எடுத்துகிட்டு வந்து இந்த கேக்கை வச்சாங்கன்னு தெரியல. ஒருவேளை அந்த சைக்கோ எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்குமோ? அங்கே அப்புறம் ரத்தம் வந்தது, அதுதான்டா இம்பார்ட்டன்ட் இருக்கு. ஓகே, அப்படியே நம்ம இங்கேருந்து பொறுமையாக வரலான்னு பார்ப்போம். காலடி சத்தம் பக்கமே கேட்குற மாதிரி இருக்கு எனக்கு. ம் அப்படியே நம்ம இங்கேருந்து நைஸாக பொறுமையாக சைஸாக மூவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம போனோம். ஓகே காய்ஸ், ஓகே அவன் வரல. ஓகே, அவன் வந்திருந்தா இந்த படிக்கட்டு கீழே தான் வந்திருக்கணும். ஓகே, அவன் வரல. இந்த ட்ராவில் என்ன இருக்கான்னு அப்படி பார்த்துட்டு அப்படிங்கிறது பொறுமையாக இங்கேருந்து அப்படியே போயிட்டு எதனா கிடைக்குதான்னு பார்ப்போம். டேய் டாமி கண்ணா, அவன் வரலான்னு மட்டும் பாடுறா. டேய் டேய் நான் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தேன், அங்கே அவன் வரவே இல்லை கீழே இறங்கி. டேய் என்னடா இங்கே நடக்குது? டேய் ரொம்ப கடுப்பேத்துறாங்க. அவ்வளோ நேரம் நான் பார்த்துட்டு இருந்தேன்டா, அவன் வரவே இல்லைடா. டேய் டாமி நீ பார்த்துலடா, நம்ம ரெண்டு பேர் தான்டா உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம், ஏன்டா இப்படி நடக்குது? ஓகே, நம்மளுக்கு இன்னும் ரெண்டு லைஃப் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த ரெண்டு லைஃப் எப்படி யூஸ் பண்ண போறோம்னு தெரியல. இங்கே வாங்க. ஏ யாரா அது? இங்கே மேடம் மேடம் எங்கே மேடம் போகிறீங்க? மூணு வாக் போயிட்டுருக்கீங்க. ஓகே, என்னது இது? எதனா இருக்கா என்ன? ஓகே, கப் இருக்கு, கப் இருக்கு, வேற எதுவும் இல்லை. இங்கே யாரோ இங்கே நடந்து போயிருக்காங்க. ம் அதை விட எதுவும் இல்லை. ம் ஓகே காய்ஸ், ஓகே. ஏ டாமி கண்ணா, டேய் என்னடா பண்ற? அவ வந்து என்னை கடிச்சு கொதறா, கத்தி எடுத்து ஒரு சொரு சொருறா. அப்போ கூட நீ வந்து கம்முனே நிக்கிறாங்க. அவ ஒரு வார்த்தை கத்த கூட மாட்றாங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை.
என்ன கேட்டு டாமியை வச்சு என்ன கேம் பண்றது? டாமியை வச்சு நான் என்ன பண்றதுன்னே எனக்கு புரியல. ம் இங்கே அவ பக்கம் வரா மாதிரி சத்தம் கேட்குது காய்ஸ். ஓகே, அவ பக்கம்தான் எங்கேயோ இருக்கா, எந்த சைட்லேருந்து வரான்னு தான் தெரியல. அதனால தான் ரெண்டு சைடும் வியூ வச்சுட்டு பார்த்துட்டு இருக்கா அப்படின்றதுக்குள்ளேயே வந்துட்டா. ஓகே, இங்கே அவன் நம்ம பார்க்கல தான். ஓகே, பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க, ஓடி வராங்க. ஓகே, இதுக்கு சேர்ல வேற கால் மாட்டிக்கிது. ஓகே, இங்கேருந்து போடா போடா, அவ பின்னாடி தான் நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகே, நம்ம இங்கேருந்து ஸ்டெப் மேலே ஏறி போயிடலாம். ஓகே, பின்னாடி வரலன்னு தான் நினைக்கிறேன். ஓகே டேய் டேய் எப்படா புடிச்சா டி, எப்படா டி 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 மனசாட்சிலாம் பண்ணாதீங்கடா டி. அவ வந்திருக்க வாய்ப்பே இல்லைடா டி. அவ்வளோ பொறுமையாக வந்தாடா, நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்தேன், கொஞ்சம் நின்று அதுக்குள்ளே பிடிச்சிட்டாடா. டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, டேய் போங்கடா. இந்த கேரக்டரே கோவப்பட பொழுதுடா நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா. ஓகே அதே பத்து மணி. ஓகே நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். ஓகே ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறோமா? ஓகே என்னமோ பண்ணுங்கடா, போங்கடா. ஓகே அந்த சைக்கோ கிட்ட இனிமேல் மாட்டவே கூடாது காய்ஸ் நம்ம. ஓகே அதுக்கு முன்னாடி இங்கே இருந்து பேய்க கிட்டேருந்து நம்ம எப்படி தப்பிக்க போகிறோன்னு தெரியல. ஓகே ரெண்டு மூணு பேய் சுற்றிட்டு இருக்கு. ஓகே காய்ஸ், ஓகே எங்கேருந்து வருவானே தெரியல. நம்மக்கிட்ட ஒரு லைஃப் தான் இருக்குது. ஓகே நம்ம அப்படியே இங்கிட்டு போய் ஏதாவது கிடைக்குதான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே காய்ஸ் காய்ஸ் இங்கே இந்த பொம்மை சும்மா தான் உட்காந்துருக்கு உட்காந்துரு. அவள் பக்கத்தில் வரா மாதிரி சத்தம் கேட்குது காய்ஸ். காய்ஸ் அவள் பக்கத்தில் தான் இருக்கான்னு நினைக்கிறேன். ஓகே இதில் போய் ஒழிஞ்சிக்கலாம். ஓகே அவன் வந்துட்டாங்க. நான் நினச்ச மாதிரியே பக்கத்தில் தாங்க இருந்திருக்கா. ஓகே நம்ம வெளில வருவோம். இங்கே அவள் பார்த்துட்டா நம்மள. ஓகே நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். ஓகே அவள் பின்னாடி துரத்துறா. ஓகே அவள் நம்ம பின்னாடி தான் வந்துட்டு இருக்கா. ஓகே நம்ம ஸ்டெப் மேலே போனதுனால தான் போன தடவை மாட்டணும், அதனால் நம்ம இந்த சைடு போயிடுவோம். ஓகே இப்போ மாட்ட மாட்டோம்ல. ஓகே எங்கேயோ பார்த்துட்டா காய்ஸ். ஓகே நம்ம பின்னாடி தான் ஃபாலோ பண்ணுறான்னு நினைக்கிறேன். ஓகே எங்கே இருக்கான்னு தெரியல. ஓகே நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருப்போம். அவள் மேலே போயிட்டான்னு நினைக்கிறேன். ஆமாம் மேலே தான் போயிட்டுருக்கா. அதனால தான் நமக்கு மேலே இருக்க அந்த பிரெயின் சிம்பிள் மாதிரி ஒன்று வரும், அது இப்போ காணும். அதனால் அவ நம்ம பக்கத்தில் இல்லை, நம்மளை பார்க்கலன்னு அர்த்தம்னு நினைக்கிறேன். ஓகே என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஓகே அப்படியே நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். ஓகே எதனா சத்தத்தை போட்டு மேலே போயிடலாமா? இருங்க ஏதாவது கப்பு எதனா கிடைக்குதான்னு பார்க்குறேன் ஃபஸ்ட்டு. பேபிமா மேலே தானே இருக்க? ஓகே நீ மேலே ஏறு. ஓகே நம்ம அப்படியே இங்கே எதனா கிடைக்குதான்னு பார்த்துட்டு இது கீழே ஒளிஞ்சுப்போம். இதுக்குள்ளே ஒளிஞ்சா ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஓகே இங்கே எதனா ஒரு கப்பு இருக்குது, கப்பு இருக்குது, சூப்பர். ஓகே இந்த கப்பை தூக்கி போட்டு நம்ம அப்படியே மேலே ஓடி இங்கே வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஓகே அவள் பார்க்கல நம்மள. ஓகே இங்கே தூக்கி போட்டு ஓடுறான். டேய் போடா டேய், நீ இங்கே வேற மாட்டிக்கிறாங்க. ஓகே ஓகே அவள் அங்கே தான் போயிருக்கணும்னு நினைக்கிறேன். இது வேறங்க. ஓகே சீக்கிரம் போடா போடா போடா. ஓகே அந்த கிளாக் கிட்ட போயிட்டு ரவுண்ட் கீ யூஸ் பண்ணோம். ஓகே அந்த யூஸ் பண்ணிவிட்டு ஓகே அந்த காக்வீல் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை வச்சோம்னா என்ன நடக்குதுன்னு தெரியல. ஓகே நம்மளுக்கு ஒரு கீ கிடைக்கும். ஓகே அதை எடுத்துக்கிட்டேன். ஓகே மேடம் என்ன மறுபடியும் வந்திருக்கீங்க? ம் என்னன்னு கையெடுத்துட்டுங்க, அங்கே தானே பார்த்துட்டு இருந்தீங்க. என்ன இருக்கு? டேய் நல்லா வருவோமா நீ? ஆனால் ம் என்ன பயமுத்தல அப்படின்னா உனக்கு அவ்வளோ குதூகலமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே கீழே இல்லைன்னு நினைக்கிறேன். கீழே இருக்கா? மேலே தாங்க இருக்கா. ஓகே அவ அந்த சைடு போயிட்டா, ஜஸ்ட் மிஸ்ஸு.
சிரிக்கிறா நீ, வெக்கமா இல்ல?
இப்படி திரும்பி இருந்தாலும் நம்ம கேலி. ஏ டாமி அவங்க பார்த்துட்டு போகிறா நம்மள. இருங்க அவ போகிறாள்.
ஓகே இருங்க, பாருங்க எப்படி போயிட்டு இருக்கா. இந்த சைடு தான் வரான்னு நினைக்கிறேன். பாத்ரூம்னால நம்ம ஒழிஞ்சிக்க வேண்டாம். ஓகே, நம்ம வந்து அவங்க எங்கே இருக்கான்னு போய் பார்க்கலாம். சைக்கோ. ஓகே சைக்கோ மேடம் எங்கே இருக்கீங்க? சைக்கோ மேடம் இங்கே தான் இருக்கீங்களா? பார்த்துட்டாங்க, பார்த்துட்டா. மேடம் மேடம் என்னை விட்டுருக்க மேடம், ப்ளீஸ் மேடம், நான் அப்படியே ஓடிடுறேன் மேடம். என்ன ஏன் மேடம் நீங்கள் இப்படி துரத்துறீங்க? ப்ளீஸ். இங்கே எதுனா டோர் இருக்கா? Door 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 எந்த டோருமே இல்லையடா. அடே டே முட்டு சந்துடா, அடே முட்டு சந்துடா, அடே மேடம் என்னை விட்டுருங்க மேடம், ப்ளீஸ் மேடம்.
நான் சொல்லி நிறுத்துங்களேன்டா, நிறுத்துங்களேன்டா.
நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னா நான் ஓடி போயிடுவேன். இங்கே வேற எங்கேயுமே வழி இல்லையடா, நான் அடி வாங்கி செத்தே ஆகணுமாடா. Tea please madam, madam please please என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க ப்ளீஸ்.
நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
யாய் ப்ளீஸ் விட்டுரு. நோ பாருங்க கொலை பண்ணிட்டா நம்மள, முடிச்சு அவ்வளோதான், நம்மள முடிச்சு விட்டாங்க போங்க. இன்னொரு லைஃப் இருக்கா? இங்கே அந்த டேப்லெட் நான் எடுக்கவே இல்லையே, அவ்வளோதான் நம்மளை முடிச்சு விட்டாங்க போங்க. ஓகே காய்ஸ், ஓகே இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இதோட மெயின் கேம் வந்து எப்படி இருக்கும்னு தெரியல, இது கம்ப்ளீட் பண்ணுற வீடியோ, அந்த வீடியோ உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகே காய்ஸ், ஓகே அந்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். இப்போ வந்து அந்த வீடியோ பார்த்து முடிச்சிட்டிங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சும்மா தான் உட்காந்துருப்பான், அவன் தலையை நொக்குன்னு கூட்டிட்டு ஓடி வந்துருங்க. ஓகே இப்போ இது வீடியோ முடிச்சுன்னு பறந்து போயிடாதுங்க. இப்போ ஸ்க்ரீனில் ரெண்டு வீடியோ வரும், அந்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until this, bye guys.
தீமைதான் வெல்லும் என்ன நினைத்தாலும் தீமைதான் வெல்லும் எவன் தடுத்தாலும். Bang, bang, boom, bada bang, bada boom. மனித உருவத்தில் அலைந்திடும் மிருகம் நான். Bada bang, bada boom.